தங்கத்தோட விலை கிடு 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 கிடுன்னு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து நல்ல நிலைக்கு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகள். பெண்களுக்கு வந்து இந்த 3 ஆண்டு காலங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. அரசியல் தலைவர்கள், பிரபலமான தலைவர்கள்லாம் தப்பு தப்பான முடிவுகள் எடுப்பாங்க. ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் 2026 ஆட்சி அமைக்குங்கிறதுல நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா sanipeyarchi palangal 29/3/2025 திருக்கணித முறைப்படி நம்ம கும்பராசியிலேருந்து நம்ம மீனராசிக்கு சனி பயிற்சி ஆகுது. அப்போது இதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவான பலன்களாக எடுத்தோம் அப்படின்னா இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அப்போ அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மகர வீட்டிலேருந்தும் கும்ப வீட்டிலேருந்தும் அவருடைய வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு ஆட்சி பெறக்கூடிய இடத்துக்கும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடத்துக்கும் செல்றாருங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போது இது என்ன ஃபஸ்ட்டு ஆகும், இந்த டிசாஸ்ட்ரஸான விஷயங்கள், ரொம்ப மோசமான தன்மைகள் இருந்த விஷயங்கள்லாம் அதெல்லாம் நடக்காது. ஆனால் இதில் என்ன ப்ளஸ் எல்லாம் வரப்போகுது, ஃபஸ்ட்டு நம்ம என்னெல்லாம் ப்ளஸ் வரப்போகுதுன்னா, ஃபஸ்ட்டு தங்கத்தோட விலை கிடு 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 கிடுன்னு ஏறும். எப்போ நடக்க போகுது அப்படின்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே போகும்போதும் சரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதிக்குள்ளே போகும்போதும் சரி, ரேவதிக்குள்ளே போகும்போதும் சரி, இதோட தன்மையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்க விலை சரியா, இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23/2/2025 இதுலேருந்தே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அதோட அப்ஸ்கேலிங் மூமெண்ட், அதாவது அதோட ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டாக தான் போகும். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதை டிப்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். நீங்கள் வேணால் எதிர்பார்க்காத லெவலில் பாருங்கள். என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, இந்த 3 ஆண்டுகளுக்குள்ள மினிமம் ஆஃப் 35 to 40% குரோத்துங்கிறது கண்டிப்பாக உறுதியாக தங்கத்தில் இருக்குங்கிறத இது பாசிட்டிவ் சைடில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா வறண்ட இடங்கள், வானம் பார்த்த பூமி, ராமநாதபுரம், கமுதி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமிகள் லைக் தூத்துக்குடி மாவட்டம், அந்த மாதிரி ஒரு வறண்ட பூமிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சர்க்கார்னாலையும் சரி, மாநில சர்க்கார் அப்படின்னா மத்திய அரசு மூலமாகவும் மாநில அரசுகள் மூலமாகவும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து நல்ல நிலைக்கு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து வரப்போகிறதுங்கிறது இது வந்து பாசிட்டிவ் சைடு. அடுத்தது வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம சொல்லக்கூடிய அடிக்கடி சொல்கிறது தான், எந்த குடும்பத்தில் வந்து பெண்களை மதிக்கிறாங்களோ அந்த குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்குங்கிற மாதிரி, எந்த மனிதர்கள்லாம் வந்து பெண்களை மதிக்கிறாங்களோ, இந்த 3 ஆண்டுகள் மதிக்கிறாங்களோ, அதே மாதிரி அவங்களோட நிறுவனங்கள்லையும் சரி, முக்கியமான பணிகள்லையும் சரி, ஏன்னா பெண்களுக்கு வந்து இந்த 3 ஆண்டு காலங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதே மாதிரி சினிமா துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு எடுத்துனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுவாங்க. அதே மாதிரி சின்ன பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் பெரிய அளவுக்கு பேசப்படும். அதே மாதிரி குறிப்பாக உச்ச நட்சத்திரங்களுக்கெல்லாம் உயிருக்கு ஆபத்துகள் வரக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது தமிழ்நாட்டிலையும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்திய சினிமாலையும் சரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகளும் வரும். அதே மாதிரி அரசியலில் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள், பிரபலமான தலைவர்கள்லாம் தப்பு தப்பான முடிவுகள் எடுப்பாங்க, தப்பு தப்பான கூட்டணிக்கு போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். துரோகத்தால் விழக்கூடிய அமைப்பு நீங்கள் வேணால் குறித்து வச்சுக்கோங்க. இந்த 2026 வரும்போது பாருங்கள் எத்தனை கட்சிகள் உடையும் பாருங்கள், அதுக்குள்ளே இருக்கிறவங்களே துரோகத்தை செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தவறான முடிவுகள் எடுப்பாங்க. அப்போ தவறான முடிவுகள், துரோகம் நிறைய நீங்கள் பார்க்கலாம். இந்த டயத்தில் பார்க்கலாம். நிறைய ஜம்ப் ஓவர்ஸ் நிறைய இருக்கும். ஒரு இதுலேருந்து இன்னொருத்த மாறக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி கூடயே இருக்கிறவங்க துரோகம் பண்ணக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ அரசியல் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசும்போது என்ன நடக்க போகுதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் 2026லையும் ஆட்சி அமைக்குங்கிறதுல அவங்களுடைய ஜனனகால அவங்களோட ஜாதகங்களும் நமக்கு தெரிஞ்சனால, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஇஅதிமுக வந்து இரண்டாம் நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகளும். பட் இருந்தாலும் இப்போ நம்ம சினிமா துறையும் வச்சு சொல்லும் பொழுது இப்போ நம்ம வரக்கூடிய லைக் இப்போ நம்ம தாவேக்கான்னு சொல்லக்கூடிய டிவிகே கட்சின்னு வரக்கூடிய அமைப்புகள் ஒருவேளை அவங்களுக்கு ஒரு குட் டைம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஏஐடிஎம்கே கூட கூட்டணி வைப்பாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன்னா there is high probability அவங்க வந்து தனிச்சு போகக்கூடிய அமைப்புகள் தான் ஜாஸ்தி வரப்போகுது. பட் தனிச்சு போனால் அவருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கும்போது ஒருவேளை அவர் வந்து இருக்கக்கூடிய ப்ரிடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியான அஇஅதிமுக கூட சேர்ந்தா சில சில தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் டெஃபினட்டாக வந்து முதலமைச்சர் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவிகே கட்சிக்கு வந்து இல்லை என்பது வருத்தமான உண்மை. பர்சனலாக நிறைய பேரை பிடிச்சிருந்தாலும் ஜோதிடம் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுடைய கணக்குக்கு எடுத்தோம்னா வந்து இதுதான் நடக்கும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய என்டிஏ, அதாவது that is like BJP தலைமையில் வரக்கூடிய கூட்டணி, இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கூட்டணி கூட சேரக்கூடிய வாய்ப்புகளும், பட் கடைசி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓட் ஷேரிங்கில் ப்ராப்ளம்ஸ் வந்து தனியாக வந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் அதில் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படிங்கும்போது இதில் திருப்பியும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து போன தடவை ஜெயித்த மாதிரி இல்லைனாலும் கண்டிப்பாக சீட்டுகள் கொஞ்சம் கம்மியானாலும் டஃப் காம்படிஷன்ஸ் டெஃபினட்டாக 2026 இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் திருப்பி 2026 ஆட்சி அமைக்க போதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா மருத்துவத்துறை. இந்த மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத அளவில் முன்னேற்றங்கள் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய நோய்கள் லைக் நம்ம சொல்லக்கூடிய உயிர்கொல்லி நோய்களுக்கெல்லாம் கூட மருந்துகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலைக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம், இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இந்த நோய் வந்துருச்சுன்னா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிறது கூட ரொம்ப எளிமையான மருந்துகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம், அதே மாதிரி மருத்துவத்தில் மிகப்பெரிய புரட்சிகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா பார்க்கலாம், செப்டம்பர் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் 2025க்கு அப்புறம் வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் காலங்களில் பார்த்தீங்கன்னா பர்பஸாகவே சில பேர் சில கிருமிகளை பின்னாடி நின்று, அதாவது தன்னை வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக, அதாவது இந்த முதலாளிகள்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது வருங்காலத்தில் இன்வெஸ்டிகேஷனில் இது தெரிய வரும், அதை வந்து பர்பஸாகவே சில நோய்களை பரப்பக்கூடிய அமைப்புகளும், அதனால அதுக்கு வேக்சின் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுத்தும். பட் அதை வந்து வருங்காலத்தில் நம்ம உணர்வோம், அவங்களையும் கண்டுபிடிப்பாங்க. பட் அதுக்கான மருந்துகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நடக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. அடுத்தது நமக்கு முதுகெலும்பு என்ன? விவசாயம். இந்த விவசாயம் இருக்கக்கூடிய அமைப்புகளை புரட்சிகளே நடக்கும். புரட்சிகளே நடக்கும்னா எப்படி இருக்கும் போது அப்படின்னா, மழை மாறி பெய்தாலும், மழை மாறி பெய்தாலும்னா என்ன அர்த்தம்? சில நேரத்தில் புயல் அடிக்கிற நேரத்தில் மழை பெய்யும், மழை பெய்யுற நேரத்தில் வெயில் அடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் என் அன்பார்ந்த நேயர்களே, பட் வந்து விவசாயத்தில் நல்ல லாபங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அடுத்தது நம்ம குழந்தைகளோட விஷயங்களில் வரும்போது இந்த குழந்தைகளோட தன்மைகளில் பணிவாக சொல்லக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படின்னா, குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போகக்கூடிய அமைப்புகள், யார்கிட்ட பழகுறாங்க, அதே மாதிரி அவங்க ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் நம்ம தொல்லைபேசிகளெல்லாம் விட்டுட்டு, நம்மளோட பர்சனல் இதெல்லாம் பெரியவங்க விட்டுட்டு, எப்போ பார்த்தாலுமே ஃபோனெல்லாம் நோண்டுறதை விட்டுட்டு அந்த குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும்பொழுது அந்த குழந்தைகளோட நடவடிக்கைகளை கொஞ்சம் பார்த்துக்கிறது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம சொன்னாலும் சனி பகவான் அவரோட இடத்த விட்டுட்டு குருவோட வீட்டுக்கு போனாலும் இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய சிறு வயது குழந்தைகள்னு நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 24 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்களில் போகக்கூடிய குழந்தைங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதும் அவங்க ஆக்டிவிட்டிஸ் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதும் நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பேராசை பெருநஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி 1 போட்டு 2 எடுக்கிறேன், 2 போட்டு 4 எடுக்கிறேன், இந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்கு போகிறேன், இவங்க வந்து அப்படி வந்துடும், அது வந்து அப்படி வந்துடும்னு சொல்லக்கூடிய நிறைய ஃப்ராடு கம்பெனியை வந்து நீங்கள் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட ஃபாலோயர்ஸும் சரி, இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்னவோ கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்களோ அதோட மட்டும் நின்றுக்கோங்க. அதுக்கு மீறி இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பேராசை பெருநஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வெறும் சனி பயிற்சி மட்டும் கிடையாது. இந்த ஆண்டுகள் வரக்கூடிய அமைப்புகள் என்ன ஆகுது, 2025 ராகு கேது பயிற்சியும் ஆகுது, அதே மாதிரி குரு பயிற்சியும் ஆகுது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் ஆகும்போது அந்த கிரகத்தோட தன்மைகளும் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்கிறது தான் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய அமைப்புகள் அன்பர்களே. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை, ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் ஃபாரினில் இருக்கேன், நான்லாம் யூஎஸில் செட்டில் ஆகிட்டேன்ப்பா, நான்லாம் யூகேல செட்டில் ஆகிட்டேன், நான்லாம் அங்கே தான் ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணேன், இந்தியாவா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் பாசமாக சொல்கிறேன் நண்பர்களே. பல நாடுகள் தன்னை பெரிய நாடுகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் அங்கே திவாலாகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரும். அதனால இந்தியாவை வந்து வெறுக்க வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த சனிப்பெயர்ச்சி முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக அடுத்த நிலைக்கு இந்தியா உயரப்போகுது. அதே மாதிரி பேங்க் ரிசர்வ்ஸ்லாம் ஏதாவது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் தயவு செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட பாரத தேசத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலை நாட்டில் நம்ம போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ரூட்ஸை மறந்துடாதீங்க. மறந்துடாமல் இங்கேயும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் நீங்கள் பண்ணி வைக்கிறது வந்து உங்களுக்கு சேஃப் பிளேயாக இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. அதே மாதிரி குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன, பெண்கள் எந்த துறையிலலாம் இருக்காங்களோ, பெண்கள் எந்த இடத்துலலாம் இருக்காங்களோ, அந்த துறை எந்த துறையாக இருந்தாலும் சரி அன்பர்களே, ஒருவேளை நீங்கள் முதலீடு போட்டு செய்யக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இதிலலாம் வந்து பெண்களுக்கு நிறைய இது கொடுங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, ராகு கேது பயிற்சிகளை வச்சு பார்த்தாலும் சரி, குரு பயிற்சியை வச்சு பார்த்தாலும் சரி, அதே மாதிரி சனி பயிற்சியை வச்சு பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்புகளில் வரும்பொழுது ரொம்ப நல்ல நிலை பெண்கள் இருக்கக்கூடிய அதிக இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல நிறைய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி மலை பிரதேசங்கள், சரிங்களா, மலை பிரதேசங்கள், அதே மாதிரி மலை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியதெல்லாம் பெரு சரிவுகள் வரக்கூடிய அமைப்புகளும், பூகம்பங்கள் வரக்கூடிய அமைப்புகளும், மழையினால் நிறைய இடங்கள் வந்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய இருந்துட்டு இருக்குங்கிறது தான் வருத்தமான உண்மை. அதே மாதிரி அப்ரூவல்ஸ் ரொம்ப டைட் ஆகும். அதாவது மலை சார்ந்த இடங்கள், அதே மாதிரி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் பக்கத்தில், அதே மாதிரி மசனக்குடி பக்கத்தில், அதே மாதிரி இந்த ஊட்டி பக்கத்தில், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலை சார்ந்த இடங்கள் லைக் நார்த் இந்தியா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மலை சரிவுகளும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வரும். அரசியல்வாதிகளுக்கு அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா என்னப்பா இவ்வளோ நல்லா இருந்தாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னா அந்த தீவிரவாத தாக்குதல் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள், போர்கள் மூளக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வரக்கூடிய அமைப்புகள், மடங்கள், மடாதிபதிகள், ஹிந்துவிசம்னு மட்டும் நினச்சிக்க கூடாது. இதில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கணும், குருமார்கள்னு சொன்னால் அது நம்ம கிறிஸ்டின் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அவரவரோட குருமார்களை வந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய கடமைகள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல மலை சார்ந்த விஷயங்கள், மலை கோயில்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மசூதிகள், அதே மாதிரி சர்ச்சஸ், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தீவிரவாதிகள் தாக்குதல்கள் நடத்தக்கூடிய அமைப்புகளும், அதாவது ஒரு மத நல்லிணக்கத்தோட வாழக்கூடிய அமைப்புகளில் வந்து சில பேர் தன்னை புரட்சியாளர்னு சொல்லிட்டு சில விஷயங்களில் வந்து கலவரங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும், ஆனால் இது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் மாநில அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்கன்றது தான் உண்மை. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக டார்கெட் பண்ணக்கூடிய அமைப்புகள் என்ன இருக்குன்னா அரசியல்வாதிகள், அதே மாதிரி பெரிய தலைவர்கள் தன்னோட உடல்நிலையை ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். செக்யூரிட்டி சம்மந்தமான விஷயங்கள்ல சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஹைஜாக்கிங், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்னாப்பிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இப்போ இருந்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை என்பர்களே. இப்போ நம்ம ஓவராலாக எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை நம்ம எப்படி கிளாசிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சனி பயிற்சியாகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா 70% அந்த பாசிட்டிவ் சைடுங்க, 30% அந்த நெகட்டிவ் சைடுங்க. அப்போ ஓவராலாக நீங்கள் என்ன பண்ணணும், அவரவருடைய ஜனனகால ஜாதகம், இதில் நம்ம பேச போகிற எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம that is like மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் யாராக இருந்தாலும், ஏன் இந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன்னா இதில் வந்து 3 பயிற்சிகளுமே 2025 இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அது பொத்தம் பொதுவாக மேஷராசி அன்பர்களே இது இப்படி இருக்க போதுங்க அப்படி இருக்க போதுங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அவங்களுக்கு என்னதான் ஏழரை நாட்டு சனி வந்தாலும் சரி, இது மீனராசி அன்பர்களுக்கும் பொருந்தும். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஜனனகால ஜாதகத்தில் நல்ல கோள்கள் உச்சம் பெற்று இருந்தாலோ, அது வந்து நல்ல வலுவான நிலையில் இருந்தாலோ, இந்த கோல்சார பலனோட சேர்த்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கும் போது கண்டிப்பாக இந்த சனி பயிற்சிங்கிறது வந்து நீங்கள் கடந்து வரக்கூடிய வழிபாடுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களோ கோயில் ஸ்தலங்கள் வழிபாடுகளோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த சனி பயிற்சிங்கிறது ஒரு பாசிட்டிவான சைடில் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. பட் இதுதான் ஓவராலாக எடுத்துட்டீங்கன்னா, ஜென்ரலைஸ்டாக எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தான் இந்த சனி பயிற்சி கொடுக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆயுர்வேதம், நாட்டு மருந்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக நீங்கள் ஒருவேளை ஒரு கார்ப்பரேட் டைக்கூன்னு வச்சுக்கலாம், எப்படிடா தொழில் பண்ணலாம், எதை காசை போட்டு எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்தீங்கன்னா இந்த சித்தா ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி உடல் வலி சம்மந்தமான விஷயங்கள். ஏன்னா எல்லாருக்குமே ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வரும் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம வந்து சனி பகவான் வந்து குருவோட வீட்டுக்கு போனாலும், அந்த இடத்துல வந்து நம்ம சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடத்துக்கு போனாலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏகப்பட்ட பேர் சோர்வாவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயுர்வேதிக் தெரப்பி, மசாஜ் சென்டர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஒருவேளை இதில் நீங்கள் வந்து ஒரு பேஷனேட்டாக இருக்கீங்க, நல்ல முறையில் இந்த மாதிரி சென்டர்ஸ் வச்சு நடத்தணும், ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு சில சென்டர்ஸ் நடத்தணும், இந்த ஆயுர்வேதம் சம்மந்தமாக, நாட்டு மருந்து சம்மந்தமாக, மூலிகைகள் சம்மந்தமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அந்த ஒரு தெரப்பிஸ் சம்மந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான பொன்னான காலமாக இருக்கும். பட் இது எது இருந்தாலுமே உங்களோட ஜனனகால ஜாதகமும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த கோல்சார ரீதியான பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டை குறிக்கிறதும், அதே மாதிரி அந்த ஊரை குறிக்கிறதும், அதுக்கான பலனை குறிக்கிறது தான். பட் நம்ம ஜனனகால ஜாதகம் தான் நம்மளோட ஸ்பெசிஃபிக்கான வாழ்க்கையை குறிக்கக்கூடிய விஷயங்கன்றதை இந்த நேரத்தில் பணிவாக நம்ம சொல்லிக்கிறோம் நண்பர்களே.